பிறகு பெரியாரிடமிருந்து முரண்பட்டு அவர்கள் வெளியே வருகிறார்கள். 1949 செப்டம்பர் 18 ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் அவர்கள் தங்களுடைய கட்சியை மேடை போட்டு பிரகடனம் செய்கிறார்கள். அப்படி பார்த்தாலும் 1949 முதல் 67 வரை இடைப்பட்ட 18 ஆண்டுகள் இருக்கின்றன. 1952 தேர்தலை அவர்கள் சந்திக்கவில்லை. அது ஒரு முரண்பட்ட சந்தர்ப்பவாத கட்சி என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. 1952இல் நீங்கள் ஏன் தேர்தல் களத்தில் நிற்கவில்லை என்று கேட்டபொழுது, மதுரையில் என்று நினைக்கிறேன், மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம், பொதுக்குழுவோ செயற்குழுவோ, அதில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950இல் உருவாக்கப்பட்டதே, அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் திராவிட சமுதாயத்திற்கு எந்த வகையிலும் நன்மை தருவதாக இல்லை.